Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
சரிங்கண்ணா. நாகை நாகப்பட்டினம் மா மாவட்டத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அந்த பிரச்சாரத்துல அவர் பேசும்போது ஒன்றிய அரசாங்கத்தை பத்தியோ மக்கள் பிரச்சனை பத்தியோ மற்ற இன்னும் கட்சிகளை பத்தியோ எதுவுமே பேசாம திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி மட்டும் அதை பத்தி பேசுறதுக்காகவே பிரச்சாரத்துக்கு வந்தது போல. ஏன்னா அவர் எடுத்துக்கொண்டது பிரச்சாரத்தை வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக வந்தாரு. ஆனா இங்க வந்துட்டு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் பேசியிருக்காரு. பேசும்போது நான் வந்து என்னை உங்களை சந்திக்க வர சொல்லி விடாம அவ்வளவு தடைகள் போடுறாங்க. கையை எப்படி தூக்கக்கூடாதுன்றாங்க, பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுன்றாங்க, இந்த இடத்துல போடக்கூடாதுன்றாங்க, அந்த இடத்துல போடக்கூடாதுன்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறுகலான இடத்துல போடுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, அவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அவரை பார்த்து பயப்படுது, நீயா நானா பார்க்கலாமா அப்படின்னு சவால் விடுறாரு. அதுக்கு
அதாவதுமா, நடிகர் விஜய் நடிகர் விஜயை பார்ப்பதற்கு ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் கூட்டம் என்பதில் நாம வந்து நாம உருவாக்கிக்கிட்டு கற்பனையில சொல்லலை. ஏன்னா விஜயை வந்து ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவருடைய நடனம் ஒரு ஒரு படத்துலையும் ஏகப்பட்ட டான்ஸ் இருக்கும். அதுல வந்து விஜய் தான் டாப் பண்ணி இவங்கெல்லாம் குதிப்பாங்க, அவர் ஆடுற மாதிரி இவங்களும் ஆடுவாங்க. இன்னைக்கு அவர் போன கூட்டங்களுடைய தொலைக்காட்சியில பார்த்தா எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
தெரியாது, அவங்களுடைய விருப்பம். நாம அதை வந்து தப்புன்னு ஒன்றும் சொல்லலை. அதே நேரத்துல அவரும் வந்தாரு, வந்துட்டு அந்த ஸ்டேஜில் ஏறி அங்க பேசுறது, அந்த ஸ்டைலு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்தினுடைய இன்ட்ரோடியூசிங் சீன் மாதிரி, அறிமுகப்படுத்துற காட்சியில வந்து நிக்கிற மாதிரி நின்றுட்டு, நான் யார் தெரியுமா, என்னை எதிர்க்க முடியுமா, என்னை முன்னாலேயே நிற்க முடியாது அப்படின்னா தியேட்டர்ல எல்லாம் கை தட்டுவாங்கல்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்களை பார்த்து வேகமாக பேசி கைத்தட்டல் வாங்குற அந்த பாணி பழக்கம் வந்து அவருக்கு வந்து அவருடைய தொழில் அடிப்படையில உண்டு.
ம் ம்
அவருக்கு எழுதி கொடுத்தவங்க கூட சரியா எழுதி கொடுத்துருக்கலாம். டைலாக் வசனம்தான், டைலாக் எழுதி கொடுத்தவங்க கூட சரியா கொடுத்துருந்துருக்கலாம்.
ம்
அவர் அதுலயும் வந்து சில இடங்கள்ல அவருக்கே ஒன்றும் தெரியாது. அவர் வந்து நிதானமா நான் ஒரு நடிகன் அப்படின்ற கட்டத்துல அங்க ஏறிக்கிட்டு பேசுறாரு, அவ்வளவுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல நடிகர்கள் அப்படின்னும் போது அவர்களை பார்க்கிற பார்வைகளை எல்லாரும் வித்தியாசமா நினைச்சுக்கிட்டு தங்களையும் வந்து மற்றவங்கள மாதிரி நினைச்சுக்கிட்டுலாம் முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்ப மக்கள் திலகம் எம்ஜிஆர் எல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல நீண்ட காலமாக இருந்து மக்களை சந்தித்து, முத்தமிழறிஞர் கலைஞரோடு இருந்து மக்களை சந்தித்தவர். அவருடைய அரசியல் போக்கு அரசியல் பார்வையில இருந்த நிலை வேறு. ஆனா அவரை பார்த்துட்டு எத்தனை பேர்? ஏன் நடிகர் திலகமே என்ன பண்ணார்? நடிகர் திலகம் போகும்போது அவரை பார்க்க எவ்வளவு கூட்டம், அதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. முத்துராமனுடைய மகன், அந்த நடிகர் முத்துராமன் மகன் கார்த்திக், அவரை பார்க்கறதுக்கு எத்தனை கூட்டம், அவர் பேசின பேச்சுக்கள் எப்படி? ஏன் இப்ப இருக்கார காவிகள் கூட்டத்துல போய் தன்னை உள்ள பூந்துக்கிட்டு காவி மாலையை அசிங்கமா டான்ஸ் ஆடிக்கிட்டு நிக்கிறாரு மிஸ்டர் சரத்குமார். அவர் ஒரு கட்சி ஒண்ணு வச்சுன்னா அதுக்கு எவ்வளவு கூட்டம் எல்லாம் வந்தது. எல்லாம் என்ன ஆனாங்க? இதை மாதிரி டி ராஜேந்தர் வச்சிருந்தாரு, பாக்கியராஜ் வச்சிருந்தாரு. எல்லாருமே நிறைய நடிகர்களுக்கு ஒரு ஆசை, கட்சி ஆரம்பிக்கணும், செய்யணும், போகணும்னு. இதுல தெளிவாக இப்ப கமல் என்ன பண்ணாரு, எனக்கு என் கட்சி, நான் மக்களுக்காக பேசுறேன், அவ்வளவுதான், எனக்கு ஒண்ணும் உடனே முதலமைச்சர் ஆகணும் அதுக்காகலாம் நான் இல்லைன்ற மாதிரி அவரு தனியாக ஒரு அமைப்பை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. இவரு மிஸ்டர் இவரு என்ன பண்ணிருக்காரு, விஜய் எடுத்த உடனே நான் முதலமைச்சர். முதலமைச்சர்னா என்னன்னு தெரியுமா? அதனுடைய அளவு என்ன, அளவுகோல் என்ன, என்ன இஷ்டத்துக்கு செய்ய முடியும்னு நினைச்சுக்கிட்டியா? ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்களா என்ன பண்ணணும்? நான் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கப் போகிறேன், பாடுபட போகிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து எந்தெந்த திட்டங்கள் வரலையோ அதுக்காக நான் என் ரசிகர்களோடு போராட்டம் பண்றேன், சிறைச்சாலைக்கு போக தயாராக இருக்கேன். இப்படியெல்லாம் ஒரு மக்கள் பிரதிநிதியாக மக்களுக்காக சமூக நீதிக்கு போராட வந்தா ஒரு வரவேற்பு கிடைச்சா அது அரசியல் வரவேற்பு, பா மக்கள் பார்வையும் வேற இருக்கும். ஆனா நீங்க வருவீங்க, வரும்போதே இன்னொரு இடத்துல ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுவீங்க. நான் வந்து பத்து நிமிஷம் தான் பேசுவேன்னுவீங்க. சும்மா வந்து வெளியில கூட வந்து எட்டி கூட யாரையும் பார்க்கறது கிடையாது. அந்த ஏர் கண்டிஷன், அந்த பஸ்ஸு எட்டு கோடி ரூபான்றாங்க அவர் வர பஸ்ஸு.
தடை போட்டிருக்குது, பார்க்க கூடாதுன்னு தடை போட்டிருக்குதுன்றாருங்க.
அதுதான் அது அடுத்து வரமா. இதெல்லாம் எதுக்குன்னா அவருடைய பாணியில அவர் விருப்பத்தோட நான் இப்படிதான் இருப்பேன். யாராவது எங்கேயாவது கேள்விப்பட்டது உண்டா? பொதுமக்கள், இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர் தனி விமானத்துல வர்றார். என்ன அர்த்தம்? ஏன் மற்றவங்க ட்ரெயின்ல வந்து ஏரியாவுக்கு வரக்கூடாதா? கார்ல வந்து வரக்கூடாதா? ஏன் நீ வந்து மற்றவங்க போற மக்கள் போற பிளைட்லயே ஏறி போகக்கூடாதா? தனி விமானம் பாத்தீங்களா? ஆரம்பமே அந்த பார்வையே தன்னை வந்து மிகப்பெரிய மகாராஜா லெவல்ல தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு இதுலையாக. ஏன்னா இவருக்கெல்லாம் விஜய்,
நான் சம்பாதிச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு வரேன்றாரு. நான் உழைச்சு சம்பாதிச்ச எடுத்துக்கிட்டு வரேங்கிறாரு.
ஆமா, மக்களுக்காக போராடுறது, மக்களுக்கு பாடுபடுறதுக்காக வர்றவரு ஏன் மக்களோடு கலந்து வரல தனி விமானத்தில்? அதுக்கு எத்தனை லட்சங்கள் செலவு நமக்கு தெரியாது. இந்த தனி விமானம் போது நமக்கு இன்னொன்று ஞாபகம் வருதுன்னா, இந்தியாவில் எவ்வளோ பிரைம் மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க இல்லையா? ஆனா மிஸ்டர் நரேந்திர modi தனி விமானம், எட்டா அதாவது எத்தனாயிரம் கோடி அது.
பல இது எட்டாயிரம் கோடி ஒரு தனி விமானம், அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. அதுல வேற யாரும் ஏற்ற மாட்டாங்க, அவர் மட்டும்தான் ஏறுவாரு. அவருக்கு விருப்பமானவங்களை கூப்பிட்டு பேசுவார். ஒரு விமானம் ஏன் மற்ற இதுல modi போகக்கூடாதா? இது எல்லாரும் கேட்டாங்க. அவர் அதை பத்தி கவலைப்படல. அவருடைய பாணியில இப்போ ஒரு தனி விமானத்தை எடுத்துக்கிட்டு தனி விமானத்துல பறந்து வர்றதுன்றது அவருடைய விருப்பம்.
ஜெயலலிதா கூட அப்படித்தானே வந்தாங்க. ஜெயலலிதா கூட அவங்க ஹெலிகாப்டர்ல வந்தாங்க.
அது ஹெலி ஹெலிகாப்டர். இது நாம எதுக்காக சொல்றோம்னா, இவரெல்லாம் துவக்கத்திலேயே ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு நிலைக்கு அவர் வர்றது என்பது முதல் நிகழ்வு.
விமானம்.
மக்களை போய் பார்க்க போறார். போய் பார்த்துட்டு எங்க நல்லா ஏசி வண்டியில போயிட்டு மேலே ஏறி அப்படின்னு நின்றுக்கிட்டு அந்த பாணி அந்த டைலாக்கு எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா ஒண்ணு நல்லா புரியுதா, விஜயினுடைய அந்த ரசிகர்கள் டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருந்தாங்க. அது எல்லாரும் காட்டினாங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறவங்களை பார்த்துட்டு விஜய் ஒரே மகிழ்ச்சி சந்தோஷம் அடைஞ்சிருக்கலாம். ஆனால் அவருடைய பேச்சுல ஏதாவது அர்த்தம் இருந்ததா? இந்த நாட்டுல எவ்வளவோ இருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் வந்து செய்யணும்.
ஆனா அதனாலயே தடை போடுறாங்க அரசாங்கம். அதனாலயே அவருக்கு அவ்வளவு இருக்கிறாங்க.
தடை ஆக அது ஒண்ணு புரிஞ்சுக்கணுமா? ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவங்கெல்லாம் என்ன பிளான் தெரியுமா? இவங்களுக்கு யார் சொல்லித்தராங்கன்னு நம்ம தெரியல. நம்ம ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொன்னோம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் பிஜேபியை திட்டின போனேன்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க போறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துது. நாளைக்கு சின்ன பிரச்சனை ஒண்ணு நடந்து விட்டால் எல்லாரும் யார் மீது பாய்வீர்கள்? கவர்மெண்ட் மேல, எங்க தலைவர் திராவிட மாடல் அரசு மேல.
அவரு பேசுற மைக்கோட ஒயர் கூட கட் பண்றாங்க. இபி மின்சாரம் கட் பண்றாங்க. நான் வர நாள் பார்த்து மின்சாரம் கட் பண்றாங்க.
நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இப்படி எல்லாம் மக்கள் ஏற்படுத்துறாங்க.
யாரும் கட் பண்ணலன்னு அப்புறம் செய்தி வந்துடுச்சு. மின்சாரம் வந்து எந்தெந்த இடத்துல நிக்குது போகுதுன்றதெல்லாம் வந்து திடீர்னு ஒண்ணு நின்னுச்சுன்னா உடனே எவ்வளவு நேரத்துல வந்துச்சு, நின்ன உடனே அதை சரி பண்ணணும்னு உடனே போய் முயற்சி பண்ணது யாரு? அரசு ஊழியர்கள் தானே, மின்சார ஊழியர்கள் தானே, அந்த பணியாளர்கள் தானே. நீ அவங்களுக்கு நன்றி சொல்றதை விட்டுட்டு வேணும்னு நிற்கிறோம். அப்படியே இவருக்கு வந்து அப்படியே உலகமே இவர் பின்னால் நிக்கிற மாதிரியே இவருக்கு எல்லாருமே ஆயிரக்கணக்கில் ஓட்டு.
மைக் ஒயர்லாம் எப்படி நான் கட் பண்ண முடியும்? அதெல்லாம் எதுக்கு கட் பண்ணணும்?
எப்படி கட் பண்ண முடியும்?
ஆ
நீங்க எத்தனை கூட்டத்தை வச்சிருக்கீங்க? உங்க கூட்டமும் அங்க போடுற ஆட்டமும் அதுல என்னென்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
மைக் ஒயர் வந்து அவங்க வேன்ல வச்சிருக்கிறாங்க. மைக்கு வேன்ல இருக்கிற ஒயரை எப்படி திமுக அரசு வந்து கட் பண்ண முடியும்? எனக்கு புரியல.
அதுதான் இதெல்லாம் வந்து திமுக மேல பழி சுமத்துறதுக்காக எதை வேணாலும் சொல்லலாம். மைக் செட்டே சரியில்லாத மைக் செட்டை வச்சுக்கிட்டு வேணும்னே அதை ஆஃப் பண்ணிட்டு பாத்தீங்களா என்னுடைய பேச்சை நிறுத்திட்டாங்க, நான் பேசணும் இது மாறிடும் பயப்படுறாங்க.
ஆ
யாரு? இவர் பேசினா. எதுக்காக சொல்றோம்னா எல்லாமே சீன்மா, சீன் பை சீன். இந்த பாருப்பா, நீ இப்படி பேசிட்டே இரு, இந்த டயலாக் பேசிட்டு இப்படி திரும்பு, அப்ப நாங்க மைக் ஆஃப் பண்ணிடுவோம். நீ உடனே அப்படியே ஒரு திகச்சு போயிட்டு அது ஐயோ மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு டயலாக்.
அப்ப வேணும்னே கட் பண்ணப்பட்டதுங்களா?
அது மைக் கட் பண்ண மாதிரி பண்ணிருக்காங்களா?
உங்களுக்கே அவர்களே அவர்களுடைய ஆட்களே அது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறது தானே தவிர அரசாங்கத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அரசாங்கத்தின் கடமை என்ன தெரியுமா?
திமுக மேல பழிய போடணும்னு இப்படி பண்ணியிருப்பாங்களோ?
உண்மை. அரசாங்கத்தினுடைய கடமை என்ன தெரியுமா? விஜய், நீ என்ன பிளான்ல வர, உன்னுடைய இது செயல் எதை நோக்கி போகுது, நாளைக்கு சின்னதா சிக்கல், சின்னதா பிரச்சனை. ஏன்னா பிஜேபின்ற ஒரு பாசிஸ்டுகள் வந்து எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ முக்கியமான நேரத்துல மசூதி உள்ளே போயிருந்து இவங்களே களை தூக்கி போடுவாங்க. களை தூக்கி போட்டுட்டு ஓடியாந்துட்டு பாத்தீங்களா அவங்க அடிச்சாங்கன்னு கதை சொல்றவனுங்க பிஜேபிக்காரங்க உலகத்துக்கு.
அது பிஜேபி மாத்து. ஆ
அதே மாதிரிதான் இந்த மாதிரியான இடங்கள்ல கவனமான அரசு இருப்பதால் நம்முடைய முதல்வர் அண்ணன் தலைவர்
இப்ப வேன்ல இருந்து வரும்போது கை இப்படித்தான் வைக்கணும், சிரிக்க கூடாது, மக்கள்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டுறாரு. அவர் இப்படியே வச்சுட்டு வர முடியுமா, வைக்க சொல்றாரு அப்படின்ட்டு செஞ்சு காட்டுறாரு.
அவரு
ஸோ அப்படி ஒரு விதிமுறையை அரசாங்கம் விதிக்குமா? விதிச்சதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது ஒவ்வொரு விதிமுறை கொடுக்கும்போது அவங்க கொடுப்பாங்கல்ல போலீஸ் துறை அவங்களுக்கு.
ஒரு காமெடி கதை மாதிரி, காமெடி பீஸ் மாதிரி இருக்கு. கவர்மெண்ட் கொடுக்கறது என்ன தெரியுமா? அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நாம்ஸ்னு இருக்கு. அது not only Vijay, எல்லாருக்குமே அந்த மாதிரி மக்களை சந்திக்க போகின்ற போது அவர்களுக்கான ஒரு விதிமுறைகள் இருக்கு, நாம்ஸ். அதை தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த இடத்துக்கு போகாதீங்க, இந்த இடத்துக்கு வரக்கூடாது, அங்க வந்து பிரச்சனை இருக்கும், இங்க இருக்கும், உங்களுக்கு இந்த ரூட்டு கவர்மெண்ட் இது கொடுக்குதுன்னா ஓகே, அரசாங்கம் என்னுடைய பிரச்சாரத்திற்கு ஏற்பாடு செஞ்சுன்னு சொல்லிட்டு போறதை விட்டுட்டு அப்படியே அங்க போயிட்டா இப்படி, இங்க போயிட்டா இப்படின்னு எல்லாமே நாடக நடிப்பு. நீங்க அந்த மைக் செட் ஆஃப் ஆனாலும் சரி, உள்ளேயே உட்கார்ந்து கொள்ளுங்கள், பஸ்ஸிலேயே இரு என்று சொன்னார்கள் அப்படின்னு பேசுறாரு மிஸ்டர் விஜய்.
ஆமா.
பஸ்ஸிலேயே இருன்னு சொன்னாருன்னு பேசினவரு அப்புறம் மேலே ஏறி சுத்தி சுத்தி அழகா பேசுறாரு. ஏன்னா போய் அப்படியே காவல்துறை அங்க நின்று நாங்க சொன்னதையே நீ கேட்கல, அதனால கீழே இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? இல்ல சட்டப்படி ஏதாவது உன் மேல வழக்கு போட்டாங்களா? ஒண்ணுமே கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்பது வேறு. இதெல்லாம் தடை பண்ணி கொடுத்தாங்க, கை கொடுத்தாங்கன்னா அதை மீறியதற்காக வழக்கு அரசாங்கம் போட்டிருக்கும். அதெல்லாம் கிடையாது. விஜய்க்கு ஒண்ணும் தெரியல. இப்ப
இல்ல போன முறை போன முறை வந்துட்டு திருச்சி வரப்ப ஒரு இருபத்தி மூணு விதிமுறைகள் வெளியிட்டாங்க காவல்துறை சார்பா. அது வந்து பேப்பர்ல வந்தது, ஊடகங்கள்ல வந்தது. அதுல இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எதுவுமே இல்லையே. இவர் ஏன் இந்த மாதிரி
அதுதான் இவர் ஏன் சொல்றாருன்னா, அதான் விஜய் விஜய் வந்து அதை படிக்கவும் இல்லை, அதை பார்க்கவும் இல்லை. அவர் கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு அதுக்கு ஸ்டைலா பேசிக்கிட்டு இருக்காரு. அவ்வளவுதான் அவரை பத்தி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு அரசாங்கம் என்னன்னே தெரியும்.
ம்
நான் வந்து சொல்றேன், உன் கட்சியில ஒரு முதல்ல ஒரு நகரமன்ற உறுப்பினரா, ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட், பஞ்சாயத்து உறுப்பினரா யாராவது இருந்தாங்கன்னா ஒரு கூட்டு கேளு. இல்ல நீ ஏன் வந்து அதெல்லாம் என்னன்னு தெரியுமா உனக்கு? அங்க போய் நின்னுக்கிட்டு, அங்க மெரின் யூனிவர்சிட்டியே இருக்கு, மெரின் யூனிவர்சிட்டியே இருக்கு.
ம் ம்
ஆனா இவரு இங்கே மெரின் கல்லூரிகள் தொடங்கினார்களா, மீனவர்களுக்கு செய்தார்களா? நீ தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
புரியாம பேசக்கூடாது. யாரோ சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு கூட தொழில்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, அந்த மெரின் கப்பல் கட்டும் தொழிற்சாலை வரத்துக்கு வந்துட்டு இங்க நம்ம வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம், அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு, ஐம்பத்தி மூணாயிரம் பேர் ஏதோ அதனால வேலை வாய்ப்பு பெறுவார்கள் இன்னைக்கு கூட தொழில்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
இல்ல, உண்மை வந்து அப்படி இருக்குமா நடைமுறை? இவர் வந்து அதான் சினிமா பாணியிலேயே எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு போகக்கூடாது மிஸ்டர் விஜய். என்ன பண்ணுவாரு கடைசியா? டைலாக் பேசுற மாதிரி பேசி அந்த இளைஞர்கள் பாவம், அந்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீ ஏதாவது மொழி பிரச்சனையை பற்றி பேசினாயா? யூனியன் கவர்மெண்ட் தமிழ்நாடு தமிழ் மொழி அதை காப்போம் தமிழ் பண்பாடுன்னு பேசுனியா? இல்ல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தில் அவன் கையை வைக்கிறான் யூனியன் கவர்மெண்ட்ல வரும்போது நாங்க தடுப்போம் அப்படின்னு பேசுனியா? உன்னுடைய நோக்கம் என்ன? உன்னுடைய கொள்கை என்ன? வாழ்வுரிமையின் போது இந்த வாழ்வாதார பிரச்சனைகள், சமூக நீதி, இவைகள், மகளிருக்கான நன்மைகள், மகளிருக்கான திட்டங்கள், உரிமைகள், இதெல்லாம் எதையாவது ஒண்ணு நீங்க அங்க வந்து பேசியிருக்காரான்னு பார்த்தா எப்ப பாரு திராவிட முன்னேற்ற தாக்குதல்லாம் இதுல இருந்து ஒண்ணு புரியுதா? நாம எதுக்காக இதை சொல்ல வரோம்னா, உன் பின்னால் இருப்பது யார்? திமுகவை தாக்கு, நாங்கள் நாங்கெல்லாம் பின்னால் இருந்து வேடிக்கை பார்க்கிறோம், திமுகவை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு சொல்றாங்க. அவர் திமுக, ஏன்னா இதற்கு முன்னால ஒரு ஆட்சி இருந்தது இல்ல, பத்து வருஷமா ஆண்டது இல்ல இந்த தமிழ்நாட்டை, அதை பத்தி என்ன எதுன்னு கேட்டு பேசுனியா? ஏன் நீ அப்ப செய்யலன்னு பேசுனியா? அதையும் பேசல. இப்ப யூனியன் கவர்மெண்ட்ல உட்கார்ந்து இருக்கிற நரேந்திர modi யின் அரசாங்கம் வந்து நீட் மொழி பிரச்சனையிலிருந்து இப்ப ஒண்ணு வேணாம். இந்த விஜய்க்கு நல்லா நம்ம கேட்க வேண்டியது, நாகையில போய் பேசுற, அது மாதிரி கடலூர், நாகை, சென்னை எல்லாமே புயல் வெள்ளங்களில் பாதிக்கப்பட்ட பொழுது எத்தனை முறை அரசாங்கம் கேட்டுச்சு? ஒரே ஒரு ரூபா கூட எத்தனை மாசங்கள் கூட எட்டி கூட பார்க்கல மிஸ்டர் நரேந்திர modi. நான் அதையெல்லாம் இனிமேல் விடமாட்டேன், நான் போராடுவேன் ரசிகளோடு, என் மக்களுக்கு கொடுங்க அப்படின்லாம் பேசியிருந்தீங்கன்னா நாலு பேர் அது நியாயம்னு சொல்லலாம். அவங்களை ஏமாற்றும் விதமாக உன்னுடைய நடிப்பின் மூலமாக ஓட்டு வாங்கிடலாம், அதை கேட்டு வாங்கிடலான்ற மாதிரி பாட்டு பாடிட்டு போற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. ஆகவே என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பிரச்சாரம், அவருடைய ஊர்வலம் எல்லாமே ஒரு நடிகருக்குரிய வரவேற்பிலோடு இருந்தது.
ம்.
அந்த இளைஞர்களுக்கு நல்ல வழி காட்டினா விஜய்க்கு எல்லாரும் நன்றி சொல்லுவாங்க. ஆனா விஜய் மற்றவர்கள் மோசமான அரசியலை பேசிக்கிட்டு தப்பு தப்பா வழிகாட்டுறாங்க.
சரி. ஓ கொள்கைய பெயரளவுக்கு வச்சுக்கிட்டு அவங்க குடும்பத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு சொத்து சேர்த்துட்டு வச்சுக்கிறதுக்கு தான் இவங்க வந்து கொள்கையை பயன் பயன்படுத்திக்கிறாங்க. முதலீடு ஈர்க்க வெளிநாடு போனாங்களா, இல்ல முதலீட்டை வெளி வெளிநாட்டுல போய் முதலீடு செய்வதற்கு போனாங்களா, இப்படி எல்லாம் கேட்கிறாரு.
ஆமா, இது ஜெயலலிதாவை அரசாங்கத்தை பார்த்து, ஜெயலலிதாவை பார்த்து இவர் கேட்க வேண்டிய இந்த கேள்விகள். ஏன்னா இந்தியாவிலேயே நாட்டு மக்களின் பணத்தை கொள்ளையடித்து ஊழலுக்காக சிறை தண்டனையும் பயனும் நாலு வருஷம் சிறையும் நூறு கோடி பயனும் கட்டினது அவங்க அதிமுக. அதிமுகவில் இருக்கக்கூடிய எல்லாரும் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க, எத்தனை கோடிகள்ல மறைஞ்சு இருக்கிறாங்க, உட்கார்ந்துருக்காங்கன்றது உலகத்துக்கு தெரியும். இந்த ஊழல் கட்சி நிரூபிக்கப்பட்டது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க உடனே குடும்பம் குடும்பம். விஜய்க்கு நம்ம ஒண்ணு சொல்றோம், இதெல்லாம் நீ பேசும்போதுதான் உனக்கு யார் எழுதி கொடுத்துருக்காங்கன்ற கேள்வியே எங்களுக்கு வருது. நீ பேச வேண்டியது இதுவா? திமுக என்பதை எப்படி நடத்தணும்னு உங்களுக்கு தெரியும். அதை போல தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைகள்ல பார்க்கும்போது நம்முடைய அரசு ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களுக்கும் மகளிருக்கு எல்லாரும் நன்மை செஞ்சுக்கிட்டு வருது. யூனியன் இல்லமா, யூனியன் modi கவர்மெண்ட் எல்லாத்தையும் தடை பண்ணி பணத்தை கொடுக்காம நெருக்கி நெருக்கடி கொடுக்கலாம். அந்த நேரத்திலும் அயல் நாட்டிற்கு போய் சும்மா சுத்தி பார்த்துட்டு வரல. அயல் நாட்டை தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வராங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாகை பகுதியில வரக்கூடிய ஃபேக்டரிஸ், தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புகள் இவைகள் எல்லாம் வந்து எதனால வருது? உடனே அவங்க குடும்பம் போச்சு, இவங்க குடும்பம் போச்சு, இந்த கதையெல்லாம் வச்சுக்காத. குடும்பம் என்பது திமுக என்பதே குடும்பம் தான். நாங்க எல்லாரும் ஒரு குடும்பம் தான்.
ம்.
அதனால்தான் எங்க அண்ணா வந்து எல்லாரையும் தம்பிகள்னாரு, எங்க முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாரையும் உடன்பிறப்புன்னாரு, எங்க முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி வந்து நான் உங்களில் ஒருவன்னாரு. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது, இவங்க இதை பேசக்கூடாதுன்னு யாருகிட்ட வந்து சொல்றது? இதே உனக்கே இதா இல்ல, நீயும் உங்க அப்பா சண்டை போட்டுக்கலாம்ப்பா.
சரிங்கண்ணா.
ஆனா உலகத்துல எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்காது. குடும்பத்தை பேசுவதை நாட்டை பற்றி பேசு.
சரிங்க சரிங்கண்ணா. ஒரு கட்சியோட தலைவர் ஒண்ணு ஊழல் நடந்து வெளிநாடு போய் முதலீடு பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லணும். அது என்னது கேள்வியா? ஒரு உறுதிப்படுத்திக்கிட்டு தானே பேசணும், புள்ளி விவரங்களின் அடிப்படையில தானே பேசணும். இவர் என்ன கேள்வியா கேட்டுக்கிட்டே போனாராக்க இவருக்கு யார் பதில் சொல்லுவாங்க? இது எப்படி ஒரு கட்சியோட தலைவரா இது பண்ண முடியும்?
அதாம்மா, இன்னும் அதற்கான தகுதியோ தரமோ வரல. தான் ஒரு ஆக்டர் அப்படின்றத அவர் கொடுக்கிறார். அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் எழுதி கொடுக்கப்பட்ட வசனங்கள்னு சொல்றோம். முதலீடுகள் பற்றி பேசுவது அது அது என்னன்னு, ஏன்னா இவருக்கு உரிய பதில்.
இப்ப இப்ப முதல்வர் வந்து இவ்வளவு முதலீடு பண்ணிருக்கிறோன்னு புள்ளி விவரங்களை கொடுக்குறாரு. அந்த புள்ளி விவரங்கள் தப்பா இருந்தாக்கா அதுக்கான ஆதாரத்தை தானே இவர் வெளியிடணும். நீங்க முதலீடு பண்ண போனீங்கன்றதுக்கு என்ன ஆதாரத்தை வெளியிட்டாரு? அது பேசணும்ல.
நாங்க என்ன சொல்றோம், நாங்க இப்படிதான் பேசுவோம். யாரு விஜய்? நாங்க இப்படிதான் பேசுவோம். ஏன்னா அப்பாவி பிள்ளைங்க மேல பிரியம் கொண்ட ரசிகர்கள், இந்த ரசிகர்கள் எல்லாம் வந்து கைத்தட்டி குதிக்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி பேசணும் தவிர நான் ஒன்னும் ஆதாரத்தை காட்டணும் போகணும் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ஒரே ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் நான் சொல்றது, இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக, இல்ல இந்த மக்களின் வாழ்வுக்காக விஜய் செலவு செய்ததே கிடையாது. ஒரு நிமிடம் கூட ஒரு போராட்டம் வந்தது எதுக்குமே கிடையாது. ஒரே ஒரு தடவை என்ன பண்ணார், நான் நாகைக்கு முன்பே வந்திருக்கிறேன், முன்பே வந்து பார்த்திருக்கிறேன். அதுவும் வந்து ஒரு படத்திற்கான விளம்பரத்துக்கு தான்.
நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது, இன்னைக்கு போய் அதை போய் பார்த்து வந்துருவோம் அப்படின்ற ஒரு பிளான் தானே தவிர, குறுக்கு புத்தி தானே இருக்குதே தவிர கிறுக்குத்தனமான செயல்கள் தான் இப்ப அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும்.
சரிங்கண்ணா. இப்ப விஜய் வந்து சிஎம் மிரட்டுறாரு, அதனால ஒரு நிமிடம் கூட உங்களை நான் தூங்க விட மாட்டேன், நான் தனியாள் கிடையாது, என் பின்னாடி இளைஞர் பட்டாளம் பட்டாளம் இருக்குது, சகோதரிகள் இருக்காங்க, என்ன நீங்க அவ்வளவு சாதாரணமா எடை போட்டுறாதீங்க, நீயா நானா பாக்கலாம்.
அதான் தன்னை வலுக்கட்டாயப்படுத்தி போய் நின்னுக்கிறது. என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க, சண்டைக்கு வாங்க, என்கிட்ட வாங்க, என்கிட்ட பேசுங்க, என்னை பத்தி பேசுங்க, என்னை பத்தி பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி வாயால இவரை பத்தி பேசிட்டா இவருக்கு ஒரு பேரு புகழ். அதனால அவரை என்ன பேசுங்க என்ன பேசுங்கன்னு போய் குட்டிக்காரன் போட்டு கிடக்குறேன். உன்னெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு மக்களுக்கான வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீ வந்து உனக்கு யார் பதில் கொடுப்போமோ அது நாங்க கொடுத்து.
பத்தி பேசி விளம்பரம் தேடிக்கிறாருன்றீங்க.
ஆமா, அவரை பற்றியே பேசுனா என்ன அர்த்தம்? முதல்வர்கிட்ட போய் நீ கேட்டுக்கிட்டுனா என்ன அர்த்தம்? உன்கிட்ட ஆதாரம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, கிடையாது. இல்லைன்னா உன்கிட்ட நீ பேசிய அத்தனைக்கு ஏதாவது இருந்தனா போ கோர்ட்டுக்கு, போய் கோர்ட்டுக்கு போய் நோட்டி கொடு, நாங்க பதில் சொல்றோம், சட்டப்படி பேசு. ஒண்ணும் இல்லாம அவர் எப்படியாவது தான் பேரை சொல்லிடுவாரா, தான் பேரை சொல்லிடுவாரா என்று தவிக்கிற. முதல்ல அங்கிள்னா அப்புறமேல் மிஸ்டர்னா அப்புறமேல் இப்படின்னா அப்படின்னா எதா இருந்தாலும் உன்னை வேடிக்கை பார்த்து போயிடும். உனக்கு பதில் சொல்றதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் எங்களை மாதிரி இருக்கிறவங்க இருப்பாங்களே தவிர அவர்கிட்டேருந்து வரும்னு நினைக்காத. இன்னும் அவருடைய கால் தூசிக்கு கூட நீங்களாம் கிட்டக்கு வந்து சேர முடியாது மிஸ்டர் விஜய். உன் கூட்டத்துல இப்பயும் பாரு, நல்லா தெரிஞ்சுக்க, பிஜேபியும் மற்றவர்களும் ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு உன்னை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டா வேணும்னே இயேசுநாதர் படத்தை போட்டு உன் படத்தை போட்டு அங்க ஒரு பேனரை வந்து ஒருத்தர் எடுத்து வைக்க விடுறாங்க. அது கிறிஸ்துவர்கள் மேல தப்பு கிடையாது, அவங்க யாரும் செய்யல, பிஜேபி தான் அதை செய்யுது. உனக்கு எப்படியெல்லாம் சிக்கலையும் கொடுத்து நீ அவங்க காலில் விழ வைக்கணும்னு அவங்க பாக்குறாங்க. நீ அங்க பேசு போ, அதை விட்டுட்டு எங்க தலைவரை பற்றி எல்லாம் பேசிட்டு அதற்கான தகுதி வரலன்னு தான் நம்முடைய கருத்து.
நல்லதுங்கண்ணா, நன்றி, மகிழ்ச்சிங்கண்ணா.
வணக்கம்மா, நன்றி.